எங்கனே போற? நானும் வரனே, எங்கனே போற?
ஜி என்னாச்சு இங்க?
டேய்
காலையிலேயே மழை, குழப்புக்கு போக முடியல. சரி மன
சொன்ன குட்லாடம்பட்டி அருவிக்கு போறோம்னு.
ஆமாண்ணே.
இதான் அருவி.
என்னண்ணே கேட்டெல்லாம் பூட்டி இருக்கு. என்ன இவ்வளவு பெரிய பாலம்லாம் கிடக்கு?
அது பார்த்தா பள்ளம்.
எப்படி இப்படியா?
ஆமா, அப்படி இல்லடா, இப்படி இப்படி நின்று எடுத்திருக்கேன்.
ஆ சரி. ஆ
கால் வந்து பள்ளம்.
சரிண்ணே.
லைட்டா இப்படி இப்படி ஸ்லிப்பா இருந்திருக்கு, டபக்குன்னு உள்ள வந்துட்டியா?
ஐயோ அண்ணே
டேய் பையா குர்ரா, டேய் பையா குர்ரா. என்னடா எப்படா இருந்துச்சு?
வரனே நான். இருண்ணே இருண்ணே அண்ணே இருண்ணே
டேய் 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 போடா, நானே ஏலே நானே மன நிம்மதியா இருக்கலாம்னு போறேன்டா.
வாணே இருண்ணே போம்னே.
இறங்குடா போது
நானும் வரேனே போனே.
போய் அக்க போர் கூட்டாரா, நிம்மதியா இருக்கலாம்னு போறேன்டா. ஏன்டா இப்படி பண்ற?
அண்ணே அண்ணா எந்த இதுவும் வராதுண்ணே. வாணே போனே போம்னே.
துள்ளி இருக்கா அங்க வந்து எதுவும் சேட்டை பண்ணாரா? என்னை நிம்மதியா இருக்கோடு போட்டு வந்து டார்ச்சர் எதுவும் பண்ணி விட்டுறாத.
இல்லண்ணே இல்லண்ணே அதெல்லாம் எதுவும் வராதுண்ணே. வாணே போம்னே.
பேச்சு மாற மாட்டேல.
எங்க போனாலும் எப்ப பார்த்தாலும் இப்படியே விட்டு விட்டு போறதா?
ஐயோ, நான் உன்னை உன் கண்ணுல படக்கூடாதுன்னு சொல்லி தான்டா அன்னைக்கு வந்தேன். தப்பு தவறு என்கிட்ட எப்படிடா கண்டுபிடிச்ச நீ?
அண்ணே வாணே வண்டி எடுனே. சும்மா ஆக்ரிமெண்ட் பண்ணி நம்ம எடுனே போடா போம்னே.
வண்டியே போக மாட்டேங்கிறா நீ ஏறி உட்கார்ந்தது.
ம்
என்னடா
எங்கனே போற? நானும் வரனே. எங்கனே போற?
உன்னைய மாதிரியே நீ வந்து எல்லாம் உட்காந்து வந்துட்டாரா?
அண்ணே
வரக்கூடாது. ஏய் அங்கிட்டு போக, நம்ம வந்து அங்கதான் சந்திக்க போறோம். நான் சொல்லுவேன்,
எங்க போறனே?
என்னடா பூரா உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் மாதிரியே இருக்காங்க, உன்னைய மாதிரியே இருக்காங்கடா பூரா. டேய் உன்னைய மாதிரியே சேட்டை பண்றாங்கன்னு சொல்ல வரேன்டா. பூரா இப்படிதான்டா உன் தொல்லையே இருக்கு. பாத்தியா அங்க இருக்க காமிக்கு போய் பாத்தியா, இப்படிதான்டா இருக்க நீ.
ஏன் போக தெரியாம ஏதோ சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். அண்ணே அண்ணே எங்க போறனே? எங்கேயோ பாத்து மாதிரி இருக்குண்ணே அவரை.
டேய் இவர் நம்ம ஜீடா. ஜி என்னாச்சு இங்க?
டேய்
காலையிலேயே மழை, இன்னும் குழப்புக்கு போக முடியல. சரி மன நிம்மதியா இருக்கலாமே நீங்க வந்தேன்.
தனியா வந்து நிம்மதியா.
பார்த்தா நீங்க இருக்கீங்க. இனிமேல் எங்கிட்ட நிம்மதியா இருக்க?
ஏங்க நாங்களாம் பார்த்தாதான் இப்ப உங்களை பார்த்தது எவ்வளவு சந்தோஷப்படுறோம்.
அதுலயும் ஒரு ஆளை கூப்பிட்டு
ஏன் தான் வந்தோம்ன்ற மாதிரி இல்லைங்க பாக்குறீங்க எங்களை.
என்ன இந்த பக்கம்?
இப்படியே நாங்களும் நிம்மதியை தேடிதான் வந்தோம். இங்க இருந்து அது நிம்மதி இருக்காது. நாங்க உங்களுக்கு வேற ஒரு நிம்மதியை காட்டுறேன்.
இனிமேல் எங்கிட்ட நம்ம நிம்மதியா இருக்க?
எந்த போலாம். எதுல வந்தீங்க?
வாங்க ஜி, எப்ப பார்த்தாலும் ஏதாவது சொல்லாதீங்க.
எதுல ஜி வந்தீங்க?
வாங்க இருங்க.
வண்டியில தானா? சரிங்க போவோம். அப்படியே ஒரு ரவுண்டு போயிட்டு அங்க கொஞ்சம் நிம்மதியை தேடிட்டு அப்படியே வருவோம் ஜாலியா. என்னடா தம்பி இருக்கேன், அவங்கள ஜாலி பண்ணிட்டு
வாங்க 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 ஜி வாங்க ஜி.
நிம்மதியா இருக்க?
என்னண்ணே இது இடம்?
இதான் உன்னை சொல்லி கூப்பிட்டு வந்த வரும்போது சொன்னேன்ல, குட்லாடம்பட்டி அருவிக்கு போறோம்.
ஆமாண்ணே.
இதுதான் அருவி.
என்னண்ணே கேட்டெல்லாம் பூட்டி இருக்கு. என்ன இவ்வளவு பெரிய பாலம்லாம் கிடக்கு?
அதுல உளுந்துறாதவா, ஏற்கனவே ஒருத்தர் உளுந்தனாலதான் கேட்ட பூட்டி வச்சிருக்காங்க.
அண்ணே என்னண்ணே இது?
என்ன பார்க்க பயமா இருக்கா இல்ல ரொம்ப பயப்படுற மாதிரி இருக்கு.
ஆமாண்ணே, இவ்வளவு ஆழமா இருக்குண்ணே, பூட்டி வேற வச்சிருக்காங்க. அண்ணே இப்ப நான் மேல போகணும்ண்ணே. நம்ம
இதுக்குள்ள விட மாட்டாங்க தம்பி. இதை பாத்தியா, ஒரு திண்டுக்கல் பூட்டு அதுல வந்து போட்டு வச்சிருக்காங்க.
ஏண்ணே என்னண்ணே சொல்ற? ஏண்ணே
ஏன்னு கேட்டேன்னா தம்பி வா, அவசரப்படாத, போக முடியாது. உன்னையுமே ஆள்லாம் மேல போகக்கூடாதுன்னு சொல்லிதான் இங்க வந்து பூட்டை போட்டு பூட்டி வச்சிருக்காங்க.
என்னண்ணே சொல்ற? இப்ப எப்படி நான் இப்போ நான் பார்க்கணுமேண்ணே?
டேய், குறுக்க குறுக்க பேசி தொலையாரா, ஏதாவது சொல்ல வர கருத்தை கேட்கிறியா ஃபர்ஸ்ட்?
என்ன சரி சொல்லுங்கண்ணே, சொல்லுங்க.
ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பையன் மேல போனான்.
சரிண்ணே சரிண்ணே
உள்ள மேல ஒரு கோயில் இருக்கு, அருவிக்கு மேல. கோயிலுக்குன்னா சாமி கும்பிட போயிருந்தா அன்னைக்கு பாவம் எப்படின்னா சம்பவம் நடந்திருக்காது. அதுவும் அது பாட்டுக்கு அருவி பாட்டுக்கு இருந்திருக்கும். இன்னைக்கு குளிச்சுக்கிட்டு இருந்திருப்பாங்க.
சரிண்ணே.
போன பையன் உள்ள இந்த இப்படி நின்று இப்படி செல்ஃபி எடுத்துட்டு பிள்ளைகளுக்குலாம் கவர் பண்ணி போடுவோம் பாத்தியா?
என்னண்ணே சொல்ற? செல்ஃபியா?
டேய் உன்னையே சொல்லடா, அந்த பையன் அப்படி ஒரு நோக்கத்துல இப்படி ஒரு இடத்துல நின்று செல்ஃபி எடுத்தா ஒரு ஃபேமஸ் ஆகலாம்னு சொல்லி பையன் அந்த அருவி கீழே அந்த கல் இருக்கும் பாத்தியா, அங்க போய் நின்றுட்டு இந்த நின்று இப்படி எடுத்துருந்துருக்கான்.
ஆ சொல்லு. ஓ ஆமா சரிண்ணே.
கால் வந்து லேசா இப்படி வந்து பின்னாடி பார்த்தா பள்ளம்.
எப்படி இப்படியா?
ஆமா, அப்படி இல்லடா, இப்படி இப்படி நின்று எடுத்திருக்கான்.
ஆ சரி. ஆ
கால் வந்து பள்ளம்.
சரிண்ணே.
லைட்டா இப்படி இப்படி சிலிப்பா இருந்திருக்கு, டபக்குன்னு உள்ள விழுந்துருக்கியா.
ஐயோ அண்ணே நீக்கில் வந்துடுறேன்.
உள்ள விழுந்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா கீழே சரியான பள்ளம், அந்த ஃபால்ஸுக்கு மேல இருக்க இடம்.
சரிண்ணே.
கீழே குளிச்சுக்கிறதுக்காக பொத்துன்னு வந்து கீழே கிடந்திருக்கேன்.
ஐயோ
அன்னைக்கு மூணு அந்த கேட்டு தான் இன்னைக்கு வரைக்கும் யாரு போய் பாதுகாப்பா அந்த இடம் வந்து பாதுகாப்பா இல்லைன்னு சொல்லி கவர்மெண்ட் வந்து பூட்டி வச்சிருக்கு.
ஓ சரிண்ணே சரி.
இதுக்குன்னா காரணம் உன்னைய மாதிரி ஒரு சேட்டை பிடிச்ச ஒரு நபர்னாலதான்.
என்னண்ணே பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்டீங்க?
உண்மையை தான்டா சொல்றேன், சேட்டைக்குன்னு பிறந்தவன் தான்டா நீ. எப்ப என்னைக்காச்சும் நிம்மதியா இருக்க விட்டுருக்கியாடா?
அண்ணே ஆக மொத்தம் இவ்வளோ கதையை சொல்லி என்னை உள்ள கூட
இவ்வளவு தூரம் தான் பேசும்போது சும்மா இருந்த விட்டியாடா? ஒழுங்கா கதை கட்டியாடா?
ஆக மொத்தம் என்னை கூப்பிட்டு போக மாட்டீங்க உள்ள.
இல்ல, உனக்கு இங்க இருந்து வேடிக்கை காம எப்படி இருக்கு அப்படின்னு காட்டுறதுக்கு.
அதெல்லாம் தெரியாது.
ஏய்
அதெல்லாம் தெரியாது, எனக்கு வேணாம், கூப்பிட்டு போகணும்.
சும்மாடா, காது இதுல கேட்டா உள்ள இருக்காங்கடா, வந்து உன்னை புடிச்சிட்டு போ.
அண்ணே கூட்டிட்டு போனே.
ஏய் வாடா, மொத அவர் பாத்துட்டு இருக்காரு.
அண்ணே கூட்டிட்டு போனே.
குச்சி ஏய் லத்தி எடுக்கிறாருடா, சத்தம் இல்லாம வாடா. ஏய் விடு, வா விடு.
சரிண்ணே, உள்ளேயும் கூட்டிட்டு போக மாட்டேன்ட்டீங்க.
சரி
சரி வேற என்னதான் பண்ணலாம்னு சொல்றீங்க சொல்லுங்க, என்ன பண்ணலாம்?
என்ன பண்ணலாம்னு சொல்றேன். சரக்கு அடிப்பியா?
சரக்கா?
டேய் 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 இருடா, ஏன்டா போதே இருடா, இன்னும் அடிக்கவே இல்லை, ஏன்டா போதே யார சரக்கு அடிப்பியான்னு கேட்டேன்டா.
அண்ணே ஒரு ஃபோன் வருது, பேசிட்டு வரேன்.
பேசிட்டு வரா. அதாவது அந்த கலர் ஒன்று 1/2 லிட்ரு பவுண்டா வாங்கி வச்சிருந்தீங்கல்ல, எங்கே வச்சிருக்கீங்க?
ஆமா, வண்டியில தான் இருக்கு.
அதை வந்து இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, 2 கப்பில் ஊற்றுறீங்க.
ம்
ஊற்றி கொண்டு வந்து கொடுங்க. நானும் தம்பியும் அதை வந்து உட்காந்து குடிப்போம்.
ம் ம்.
சரியாஜி?
அப்ப எனக்கு கலரு நானும் தானே ஃப்ரேம்குள்ள இருக்கேன்.
ஓ இரியா, ஏய் இரியா, அவனை இப்போ வந்து இதை சரக்குன்னு சொல்லி கலரை ஊற்றி இப்போ அவனை நம்ப வச்சு குடிக்க வைக்க போகிறேன்.
ஆ சரி.
அவன் என்ன ரியாக்ட் பண்ணுறான்றதான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம்.
ம்
ஒன்று இதை குடிச்சிட்டு போதை ஆகுறானா, இல்லை குடிச்சிட்டானே என்னென்ன கலரை கொடுத்தீங்களான்னு கண்டுபிடிக்கிறானான்றதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம்.
ம் ம். கலருக்கும் சரக்குக்கும் வித்தியாசம் தெரியாத ஒருத்தனா?
அப்படிதான் அவன் அதை தான் பார்க்க போகிறோம்.
அப்படியா? செக் பண்ணிடுவோம்.
கலர் கடைசியாக தருவேன், சரியா?
சரி பாத்துருவோம்.
அதுக்காண்டி ஊடால வந்துட்டு வந்து என்னன்னு சொல்லி புடுங்கி குடிச்சு போடக்கூடாது.
அவன் ஒரு கப்பை குடிக்கட்டும், இன்னொரு கப்பை அப்படியே வச்சிருப்போம். வாங்க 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 வாங்க.
சரி வா போ, ஊற்றி நான் சொல்லாம ஊற்றி எடுத்துட்டு வா.
நம்ம நிம்மதியா இருப்போம்னு சொல்லி ஒரு 6 லிட்டர் பவுண்டோ வாங்கிட்டு வந்தோம்னா இவங்க புடுங்கி குடிக்கிறாங்க. இவங்க நல்லவங்களா கெட்டவங்களானே தெரியலையே. பாப்போம் பாப்போம் என்ன செய்யறாங்க என்ன.
வரும்போதே முணு முணுட்டே வரீங்க.
அது ஒண்ணும் இல்ல, மைண்ட் வாய்ஸ் நினைச்சு அவ்வளவு சத்தமாவா பேசிட்டான்.
ஊத்துங்க ஊத்துங்க, பயவுல ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கேன், கலருன்னு பாத்துட போறியா?
ம்
ஆமா ஊத்துங்க. இன்னொரு கப் ஊத்துங்க ஜி, எனக்கு ஜி, அப்பதான் நம்புவியா.
அப்படியா? நுர போகணும் அப்பதான் நம்புவியா?
என்ன ஜி சரக்கை தான் ஒழுங்கா உடச்சு ஊற்ற மாட்டீங்கன்னா கலரியுமா? முழுசா ஊத்துங்க ஜி, லாஸ்டா ஒரு கலர் கூடி வாங்கி தரேன் உங்களுக்கு.
அட இருங்க, அளவு சரியா இருக்க வேண்டாமா? ஆ
சரி, அதுக்கு உங்களுக்கு சேஃப்டி பண்ணி வச்சுக்கிறீங்களா?
ஆமா ஆமா, காணாம போயிடுச்சுன்னா ஊத்தியாச்சு.
சரி இருங்க இருங்க, ஊத்தியாச்சுல, இருங்க கூப்பிட்றேன்.
கொஞ்சம் நுரைய அடங்கட்டும்.
டேய் தம்பி கான், அஜித் கான்.
நே இதோ வந்துட்டேனே. என்னண்ணே இது?
சரக்கு குடிக்கிறியா? குடிக்கிறியாடா? இருடா, சைடிஷ் ஏதாச்சும் வேணும்லடா. டேய் இதெல்லாம் எப்படா வாங்கின?
ஃபோன் பேசுகிற கேப்பில் வாங்கிட்டு வந்துட்டேனே. ஃபோன் பேசுகிற கேப்பில் வாங்கிட்டு வந்துட்டேனே.
இவ்வளோ பெரிய வித்தக்காரனாடா. வாடா ராஜி, பதிக்க.
வாயா வாயா வாயா.
இருடா, என்னடா ஊறுகாயா வேற எதுமாடா?
இதுனா ரொம்ப நாள் ஆச்சுனே பார்த்து உங்களுக்கு.
அப்படியாடா? என்ன எங்கடா கிடைக்குது? கண்ணிலேயே பார்க்கலையடா உள்ளனா.
இதெல்லாம் முக்கியமானே. சரக்குனே சரக்கு.
குர்ரா குர்ரா குர்ரா. டேய் பையா குர்ரா, டேய் பையா குர்ரா. என்னடா சூப்பரா இருந்துச்சு.
சூப்பரா இருந்துச்சுண்ணே. என்ன பிராண்டுண்ணே இது?
பாண்டா
அப்படின்னு ஒண்ணு என்ன பிராண்டு இருக்கு?
இன்னைக்கு தான் போட்டாங்க, இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ஜிஎஸ் வந்து விட்டேன்.
நான் தான் தேடி கண்டுபிடிச்சு வாங்கிட்டு வந்தேன்.
அலைஞ்சு திரிஞ்சு வாங்கிட்டு வந்திருக்காரு பாண்டா.
என்னண்ணே சொல்ற, அவ்வளோ டேஸ்டா இருக்குண்ணே.
கவர்மெண்ட்ல இருந்து போட்டிருக்காங்க தம்பி பாண்டான்னு ஒரு பிராண்டு.
சரக்கு நீயே வந்து 4 பேர்த்திட்ட சொல்லிரு. என்ன சரக்கு கேட்டா என்ன சரக்கு?
என்னண்ணே சொல்ற, அவ்வளோ
நல்ல போதை ஆயிடுச்சுல தம்பி.
சரக்கு பேர் என்ன?
சூப்பர்.
ஏய் சரக்கு பேர் என்ன?
பாண்டா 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 சூப்பரா இருக்கு.
சரக்கு பேர் என்ன? அதான் அவ்வளவுதான்.
வா
வா, நான் குடிச்சுக்குவா கொஞ்சம்.
அண்ணே, அண்ணே சாப்பிடுண்ணே, டேஸ்டா இருக்கு. எப்படி இருக்கு
போதை ஆயிட்டாப்ல போல தம்பி.
எந்திரா, ஏய் எந்திரா.
அண்ணே? எப்படி இருக்கு அண்ணே? அண்ணே
ஏண்டா சும்மா ஒரு பேச்சுக்கு கலர் ஊத்தி சரக்குன்னு சொன்னா அதை நீ உண்மையிலேயே சரக்கு மாதிரி நீ என்கிட்ட எவ்வளவு நடிக்கிற?
அண்ணே பாண்டா கலர்ண்ணே.
ஏய் பாண்டா கலர்லடா, பவுண்டா கலர்ரா அது.
அண்ணே சரக்கு பேருண்ணே அது.
டேய் கலர் தாண்டா ஊத்தி கொடுத்தேன். ஒரு உன்னை பேருக்கு ஒரு நடிகைன்னு சொன்னா இப்போ இவ்வளவாடா நடிப்ப?
என்னண்ணே சொல்ற? அண்ணே அண்ணே அண்ணே.
இந்திரா ஓடு.